வியூவர்ஸ் வணக்கம், காலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று எல்லோரும் பிறந்தநாள் கொண்டாடினீர்களா? மணநாள் கொண்டாடினீர்களா? இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். செல்லங்களே, காலையில் எழுந்தவுடன் கடவுளை வணங்கிவிட்டீர்களா? சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும். இன்று பிறந்த குழந்தைகள் நன்றாக நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். பெரும் தலைவர்கள், அரசியல்வாதிகள், குடிசை வாழ் மக்கள், தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகள் மற்றும் பல குழந்தைகள் எல்லோருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்லங்களே. எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இந்த முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். என்றும் நீங்கள் நீடூடி வாழ்வீர்கள். இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று மணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் முருகன் துணை இருப்பார். அவரவர் தெய்வங்களிடம் காலையில் சென்று வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். வருடத்தில் ஒரு முறை நம் பிறந்த நாளை கொண்டாட கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். கொண்டாடுவது என்றால் five star hotel, three star hotel, பங்களா, பணக்கார வீடு என்று இல்லை. நாம் இன்று நம் தாய் தகப்பனோடும் உற்றார் உறவினர்களோடும் சிநேகிதர்களோடும் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோ, சிஸ்டர்ஸ் இப்படி எல்லோரோடும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுதான் வாழ்க்கை. இன்று ஒரு நாள் எல்லோரிடமும் சந்தோஷமாக பேசி வாழ்ந்து கொண்டு இருப்போம். நாளை எப்படியோ, இன்று நம் வாழ்க்கை நம் கையில் என்பதை மனதில் கொண்டு பெரியவர்களிடமும் கடவுளிடமும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். பெரியவர்கள் பிறந்த நாளாக இருந்தால் அவர்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். சிறியவர்கள் பெரியவர்களிடம் ஆசி பெற்றுக்கொண்டு இன்று சந்தோஷமாக இருக்க கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை.